ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு எதிராக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையால் செயற்பட முடியாவிட்டால் அவ்வாறான அதிகாரத்தை பேணுவதில் அர்த்தமில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது எனவும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துவது துஷ்பிரயோகமோ வன்முறையோ அல்ல என்பதே இதற்கான காரணம் எனவும் அதன் பணிப்பாளர் ஷனிகா மலல்கொட ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளரிடம் வினவிய போதே தேர்தல் ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவதை தடுக்க தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை செயற்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
ඕනම ආකාරයේ ප්‍රචාරණයක් සඳහා ළමයින් භාවිතා කළා. ඒ සම්බන්ධයෙන් ළමා ආරක්ෂා අධිකාරියක් තියෙනවා. ඒ වගේම පොලිස් දෙපාර්තමේන්තුවේ කාන්තා හා ළමා කටයුතු අංශයක් වෙනම තියෙනවා. ඔය එම ආයතන පැමිණිලි සිදු කිරීමෙන් ඒ අදාළ කටයුතු නීතිමය කටයුතු කිරීමේ හැකියාව තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් වෙනම පත් කරන අධිකාරියක් ළමා ආරක්ෂක අධිකාරිය. ඉතින් ඔවුන්ගේ වගකීමක් තමයි මේ වෙලාවේ ඒ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙලා ඒ කටයුතු කරන එක. ඒක මැතිවරණ කමිෂන් සභාව අමුතුවෙන් ඔවුන්ට පෙන්වා දිය යුතු කාරණාවක් නෙවෙයි.
தேர்தல்கள் இல்லாத காலத்திலும் சிறுவர் துஷ்பிரயோகத்தை கையாள்வதற்கு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் அந்த அதிகாரம் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டால் அதன் அர்த்தம் என்ன? மேலும் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவது சேவைக்கு பயன்படுத்துவதே என தெரிவித்த அவர், அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்புடைய அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் வலியுறுத்தினார். அத்தோடு பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரும் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதால் அதற்கு வேறு அதிகாரம் தேவையா என அவர் கேள்வி எழுப்பினார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துவது மன ரீதியான துஷ்பிரயோகம் இல்லையா? இதனால் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் கேள்விக்குள்ளாக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தேர்தல் பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அண்மை காலமாக பரவி வருகிறது. இது தொடர்பில் சுரகிமு தருவன் தேசிய இயக்கம் இன்று தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. அத்தோடு தேர்தல் நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அரசியல் கட்சிகளுக்கு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த வருட ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை பயன்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது.
தபால் மூல வாக்களிப்புக்காக வழங்கப்பட்ட கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வாக்களிக்க நேற்று மற்றும் இன்றும் மேலதிக நாட்கள் வழங்கப்பட்டன. அதன்படி இதுவரை தபால் மூல வாக்குகளை பயன்படுத்த முடியாத அரசு அலுவலர்கள் இன்றும் தமது தபால் வாக்குகளை பயன்படுத்தியிருந்தனர். எவ்வாறாயினும் இன்றைய தினத்திற்கு பின்னர் தபால் மூல வாக்குகளுக்கு விண்ணப்பித்த எந்தவொரு அரசாங்க ஊழியர்களும் தபால் வாக்குகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோர் வாக்காளர் அடையாள அட்டை இன்றியும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க முடியும் என சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கமான பெஃப்ரல் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் நிறைவேற்ற பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අතර ප්‍රඥප්තීන් වලින් අපි එකඟ වෙලා තියෙනවා.
வாக்களிப்பு இடம்பெறும் தினத்தன்று மதியம் நாடு திரும்பும் வாக்காளர்களும் தேர்தலில் வாக்களிக்க முடியும். தமது கடவுச்சீட்டை வாக்களிப்பு நிலையங்களில் காண்பித்து குறித்த தினத்தில் நாடு திரும்பியதை உறுதிப்படுத்த முடியும் என்பதுடன் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருப்பின் எவ்வித தடையுமின்றி வாக்களிக்க முடியும். எனவே எவரும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியாது என எண்ண வேண்டாம் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.